அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. ஒரு நல்ல மனிதர் நம்மிடத்தில் வந்தார். சில விஷயங்கள் பேசிக்கொண்டிருக்கின்ற பொழுது, அவர்களுடைய குடும்பம் சார்ந்த விஷயங்கள் பேசிக்கொண்டிருக்கின்ற பொழுது ஒரு கேள்வியை அவர் முன்வைத்தார். ஹசரத், நம்ம பிள்ளைங்க நம்முடைய சொல் பேச்சு கேட்டு நடப்பது போன்று, அவர்கள் நல்ல முறையில் வாழ்வது போன்று, ஒழுக்கத்தோடு வாழ்வது போன்று உண்டான ஏதேனும் துஆ இருக்கிறதா என்று ஒரு கேள்வியை கேட்டார். ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. இப்பொழுது நடந்து கொண்டிருக்கக்கூடிய காலகட்டம் மிக மோசமான ஒரு சூழ்நிலையே இருக்கிறது. நாம் பல்வேறு செய்தித்தாள்களில் பார்க்க முடிகின்றது, செய்திகளில் பார்க்க முடிகின்றது. நீதிமன்ற வளாகத்திற்குள் புகுந்து ஒரு வக்கீலை வெட்டுகிறார்கள், பள்ளிக்கூடத்திற்கு புகுந்து ஒரு ஆசிரியை குத்துகிறார்கள். இப்படியாக பல்வேறு விஷயங்களை நாம் கேட்டுக்கொண்டே இருக்கிறோம், பார்த்து கொண்டே இருக்கிறோம் பல செய்திகளை. அதுபோல குடும்ப பிரச்சனையின் காரணமாக ஏராளமான பிரிவுகள் உண்டாகின்றது. கணவன் மனைவிக்குள்ளாக இருக்கக்கூடிய பிரிவுகள், குடும்ப பிரிவுகள், சொத்து பிரச்சனைகள், இதனால் ஏற்படக்கூடிய பொறாமைகள், பழிவாங்கக்கூடிய எண்ணங்கள் இப்படி கடுமையாக இருக்கின்றது. இதிலிருந்து ஏதேனும் விடுபடுவதற்குண்டான ஏதாவது சில குர்ஆனுடைய வசனங்களோ துஆக்களோ இருந்தால் எங்களுக்கு சொல்லுங்கள் என்று கேட்டுக்கொண்டார்கள். அதுபோல இப்போது இருக்கக்கூடிய சூழ்நிலைகளில் ஒரு பதின்ம வயதை டீனேஜில் இருக்கக்கூடிய நம்முடைய பெண் பிள்ளைகளாக இருந்தாலும் சரி, ஆண் பிள்ளைகளாக இருந்தாலும் சரி, அவர்களை பாதுகாப்பது என்பது அவ்வளவு கஷ்டமாக இருக்கிறது. ஏனென்றால் குடும்பத்தோடு இருக்கக்கூடிய நேரங்கள் மிக குறைவு. அதிகபட்சமாக இருந்தால் இரவு நேரத்தில் இருக்கிறார்கள். அதிலும் ஒன்று தூங்கி விடுகின்றோம், அல்லது அவர்களுக்காக பிரைவேசி என்று கூறிக்கொண்டு அவர்களுக்காக ஒரு ரூமை ஒதுக்கி விடுகிறோம். அந்த ரூமுக்குள் அவர்கள் என்ன செய்கிறார்கள் என்கின்ற தகவலும் நமக்கு தெரிய மாட்டேன் என்கிறது. இரவு முழுவதுமாக அவர்கள் அந்த வலைத்தளங்களில் மூழ்கி இருக்கிறார்கள், அல்லது நாம் மூழ்கி இருக்கிறோம், அல்லது நாம் தூங்கி விடுகிறோம். இப்படி பல்வேறு சிக்கல்களுக்கு இடையில் நம்முடைய பிள்ளைகளை பாதுகாப்பது எப்படி என்கின்ற ஒரு கேள்வியை ஒரு முன்வைத்திருந்தார். அந்த கேள்வி உள்ளபடியே தேவையான ஒரு விஷயமும் கூட. இது குறித்து நமக்கு குர்ஆனுடைய வழிகாட்டுதல் என்ன இருக்கிறது என்பதை நாம் பார்க்கின்ற பொழுது மிகுந்த ஒரு ஆச்சரியக்குரிய ஒரு செய்தியாக ஒரு துஆவை இறைத்தூதர் சுலைமான் அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் ஓதுகிறார்கள். அதுபோன்று உண்டான ஒரு துவாவை அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா நபியே நீங்கள் எல்லாம் ஓதுங்கள் என்று கூறி மனிதனுக்கு நாம் இதை ஒரு உபதேசமாக சொன்னோம் என்கிறான் அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா. மிக அற்புதமான ஒரு துவாவாக இருக்கிறது. ஒரு சற்று பெரிய ஒரு குர்ஆனுடைய வசனம் நான் இடையிலிருந்து நான் சொல்கிறேன்.
ரப்பி அவுஸிஅனி அன் அஷ்குர நிஅமத்தகல்லதி அன்அம்த அலைய வ அலா வாலிதைய வ அன் அஅமல ஸாலிஹன் தர்தாஹு வ அஸ்லிஹ் லி ஃபீ துர்ரியத்தி இன்னி துபுத்து இலைக்க வ இன்னி மினல் முஸ்லிமீன். சதக்கல்லாஹுல் அலியுல் அலீம் என்பதாக அந்த துவா வந்து முடிகின்றது. என் இறைவா, எனக்கு நீ வழங்கியிருக்கிறாய் அல்லவா அருள்கலைகள், அதற்கு நான் நன்றி செலுத்துவதற்காகவும், என்னுடைய பெற்றோருக்கும் நீ அருள் கொடைகளை வழங்கியிருக்கிறார்கள் அல்லவா, அதற்கு நாங்கள் நன்றி செலுத்துவதற்காகவும், நீ எதை பொருந்திக் கொள்வாயோ அத்தகைய நல்லறங்களை நான் செய்வதற்காகவும், என்னுடைய சந்ததிகள், எங்களுடைய சந்ததிகள் எங்களோடு இணக்கமாக இருந்து அவர்கள் நல்ல காரியங்கள் செய்வதற்காகவும் எங்களுக்கு நீ உதவி செய்வாயாக என்று அந்த மனிதனை துவா செய்யுமாறு நான் அவனுக்கு மனிதனுக்கு நாம் உபதேசம் செய்தோம் என்கிறான் அல்லாஹு ஜல்ல ஷானஹு வ தஆலா. அடுத்து அந்த மனிதன் முறையிடுகிறான் பாருங்கள், சத்தியமாக நான் என்னுடைய பாவங்களிலிருந்து மீண்டு உன் பக்கமே நான் வந்துவிட்டேன், மேலும் உனக்கு கட்டுப்பட்டவனாக நான் ஆகிவிட்டேன் என்றும் மனிதன் துவா செய்கிறான் என்பதாக அல்லாஹு ஜல்ல ஷானஹு வ தஆலா சூரத்துல் அஹ்காஃப் 46வது அத்தியாயத்தில் 15வது வசனமாக இந்த வசனத்தில் நமக்கு சுட்டி காட்டுகிறான். முதலாவதாக நாம் பாவங்களிலிருந்து மீள வேண்டும். பாவங்களிலிருந்து மீண்டு இறைவனுக்கு கட்டுப்பட்டவர்களாக நாம் ஆகிவிட வேண்டும். இப்படி கட்டுப்பட்டவர்களாக ஆகி இறைவன் நமக்கு எதையெல்லாம் அருளாக சொரிந்திருக்கிறானோ நாம் மன நிம்மதி அடைவதற்காக நம்முடைய பொருளாதாரத்திலிருந்து, நம்முடைய வாழ்வாதாரத்திலிருந்து, நம்முடைய மனைவியிலிருந்து, நம்முடைய மக்களிலிருந்து, நம்முடைய உறவுகளிலிருந்து, நம்முடைய நட்புகளிலிருந்து, நம்முடைய கால சூழல்களிலிருந்து, நாம் வாழக்கூடிய அந்த பகுதிகளிலிருந்து எதிலெல்லாம் நமக்கு அல்லாஹு தாலா அருள் கொடுத்திருக்கிறானோ அவற்றை யாவையும் நினைவு கூர்ந்து நாம் அல்லாஹ்விற்கு நன்றி செலுத்தக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். இந்த துவாவை எல்லாம் நாம் நினைவு கூர்ந்து அல்லாஹ்வினிடத்தில் கேட்டுக்கொண்டே இருக்கின்ற பொழுது நல்ல விஷயம், ஒரு மனிதன் இருக்கிறான், அவனுக்கு பெற்றோர் இருக்கிறார்கள், அவனுக்கு பிள்ளைகள் இருக்கிறார்கள். ஆக இவன் நடுவில் இருக்கிறான். உதாரணமாக நாம் இருக்கிறோம். நம்முடைய பெற்றோருக்காகவும் நாம் துஆ செய்ய வேண்டும். நம்முடைய பிள்ளைகள் நன்றாக இருக்க வேண்டும், நம்மோடு இணக்கமாக இருக்க வேண்டும், அவர்கள் நல்ல காரியங்களை செய்ய வேண்டும் என்பதற்காகவும் நாம் துஆ செய்ய வேண்டும் என்று அல்லாஹு ஜல்ல ஷானஹு வ தஆலா சுட்டி காட்டுகிறான். மனிதனுக்கு உபதேசிக்கிறோம் என்கிறான்.
ஆக நம்முடைய பெற்றோருக்கும் நாம் துஆ செய்ய வேண்டும். நம்முடைய பிள்ளைகள் நம்மோடு ஒன்றிணைந்து நம்மோடு இணைந்து அந்த குடும்பத்தினுடைய கட்டுப்பாடுகளை மீறாமல் இணக்கமாக நம்முடைய பேச்சுக்களை கேட்டு மதித்து நடக்கக்கூடியவர்களாக இருக்க வேண்டும் என்றால் அவர்களுக்காகவும் இந்த துஆவை நாம் அனுதினமும் ஓதிக்கொண்டே இருக்க வேண்டும் என்று அல்லாஹு ஜல்ல ஷானஹு வ தஆலா நமக்கு உபதேசம் சொல்கிறான். அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குர்துபியில் பதிவு செய்யப்படுகின்றது. அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு சுமார் ஒரு 20 வயது நிரம்பி இருக்கிறது. அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு ஒரு 17 அல்லது 18 வயது நிரம்பி இருக்கிறது. இருவருமாக சிரியாவிற்கு வியாபார நிமித்தமாக செல்கிறார்கள். ஒரு இடத்தில் தங்கி இருக்கிறார்கள். ஒரு இடத்தில் தங்கி இருக்கின்ற பொழுது சம்பந்தமே இல்லாமல் ஒரு புதிய மரம் அங்கு இருக்கின்றது. அந்த மரத்தில் அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தங்கி இருக்கிறார்கள். அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அந்த இல்லத்தினுடைய உரிமையாளர் ஒரு பாதிரியாரிடத்தில் பேசிக்கொண்டே இருக்கிறார்கள். பேசிக்கொண்டிருக்கின்ற பொழுது திடீரென்று அந்த பாதிரியார் அந்த பகுதியை சார்ந்தவர், அந்த இடத்திற்கு சொந்தக்காரர், இந்த இடத்தில் இப்படி ஒரு மரம் இருந்ததாக நமக்கு ஞாபகம் இல்லையே என்று கூறி யோசித்தவர்களாக அந்த மரத்தின் கீழாக இருப்பது யார் என்று கேட்க, இவர்கள்தான் அப்துல்லாஹினுடைய மகனார் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முஹம்மது என்பதாக அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் சொல்ல, இல்லை இல்லை, இந்த மரத்தை இதற்கு முன்பு நாங்கள் இங்கு கண்டது கிடையாது. இந்த மரம் இதற்கு முன்பதாக இறைத்தூதர் ஈசா அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்கள் அமர்ந்திருந்த மரமாக எங்களுடைய வேதத்தில் கூறப்பட்டிருக்கிறது. இந்த இடத்தில் ஒருவர் அமர்வார், அந்த பொழுதில் அந்த சமயத்தில் அங்கு ஒரு மரம் இருக்கும், அவர் ஒரு தீர்க்கதரிசியாக ஒரு இறைவனின் தூதராக உருவாகுவார் என்று எங்களுடைய வேதத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது என்பதாக அந்த பாதிரியார் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவரிடத்தில் சொல்ல, அதற்கு பிறகாக எல்லா தருணங்களிலும் அந்த 17-18 வயதிலிருந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய 20 வயதிலிருந்து சுமார் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய வஃபாத்து வரைக்கும் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் எல்லா பயணங்களிலும் எல்லா இடங்களிலும் எல்லா நட்புகளிலும் எல்லா உறவுகளிலும் எல்லா உரையாடல்களிலும் அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு பயணித்துக் கொண்டே இருந்திருக்கிறார்கள். அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு நபி பட்டம் கிடைத்த பிறகு அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவருடைய வயது 37 அல்லது 38 இருக்கின்ற பொழுது இந்த துஆவை ஓதுகிறார்கள். ரப்பி அவுஸினி அன் அஷ்குர் என்பதாக அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் ஓதுகிறார். என் இறைவா, உனக்கு நான் நன்றி செலுத்துவதற்கு எனக்கு நீ உதவி செய்வாயாக என்ற துஆவை அவர்கள் அடிக்கடி ஓதிக்கொண்டே இருந்த காரணத்தினால் அவர்கள், அவர்களுடைய மனைவி, அவர்களுடைய பிள்ளைகள், அவர்களுடைய பெண் பிள்ளைகள், ஆண் பிள்ளைகள், அவருடைய தகப்பனார், இப்படி ஒவ்வொருவராக ஒருவர் பின் ஒருவராக நேர்வழி பெற்று இஸ்லாத்தை இணைந்து கொண்டார்கள் என்கின்ற செய்தியை குர்துபியில் பதிவு செய்யப்படுகிறது.
என்றால் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களும் இஸ்லாத்தை தழுவிக்கொண்டார்கள். சில காலத்திற்கு பிறகு அவருடைய பெற்றோரும் இஸ்லாத்தை, அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவருடைய வயதே ஒரு 40-50 என்று இருக்கின்ற பொழுது ஃபத்ஹு மக்காவின் பொழுது அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களுக்கு ஏறத்தாழ ஒரு 50 வயதை நெருங்கிவிட்டது. அந்த சமயத்தில் அவர்களுடைய தகப்பனார் 70-80 வயதை அடைந்து விட்ட ஒரு பழுத்த கிளம், ஒரு பழம் என்றாலும் அதற்கு பிறகு ஃபத்ஹு மக்காவிற்கு பிறகு அபூ குஹாஃபா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் இஸ்லாத்தை தழுவுகிறார்கள் 70-80 வயதிற்கு பிறகு. அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு அற்புதமான ஒரு ஹதீஸ் ஒன்று உஸ்மான் இப்னு அஃபான் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள். பாருங்கள், ஒரு இறை நம்பிக்கையாளன் அவனுக்கு 40 வயதை அடைந்து விட்டால் அவனுக்கு 40 வயதில் செயலாக்கம், அவனுடைய செயல்பாடுகள் யாவும் சிறப்பதற்குண்டான ஒரு வாய்ப்பை அல்லாஹு ஜல்ல ஷானஹு வ தஆலா அந்த இறை விசுவாசிக்கு வழங்கி விடுகிறார் 40 வயதில். அவனுடைய 60 வயது அவனை அடைந்து விட்டான் என்று சொன்னால் அவன் முற்றிலும் இறைவனுக்கு கீழ்ப்படிந்தவனாக ஆகுவதற்குண்டான ஒரு வாய்ப்பை அல்லாஹு ஜல்ல ஷானஹு வ தஆலா அவனுக்கு வழங்கி விடுகிறான். அந்த இறை விசுவாசி 60 வயதையும் கடந்து அவன் உயிரோடு இருந்து அவன் 70 வயதை அடைந்து விட்டால் வான மண்டலமே, வானத்தில் இருக்கக்கூடிய அத்துணை படைப்பினங்களும் அவனை நேசிக்க ஆரம்பித்து விடுகிறது என்கிறார்கள் அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அந்த மனிதன் 70 வயது வரைக்கும் ஆயுசோடு இருந்து 80 வயதை கடந்து விட்டான் என்று சொன்னால் அவனுக்கு பாவ மன்னிப்பு கேட்கக்கூடிய வாய்ப்புகள் எல்லாம் வழங்கப்பட்டு அவனுடைய நல்லறங்களுக்காகவெல்லாம் ஒவ்வொரு பாவங்களாக அவனுக்கு அளிக்கப்பட்டு கொண்டே இருக்கும். அதையும் தாண்டி அவன் 90 வயதை அடைந்து விட்டான் என்று சொன்னால் அவனுடைய முன்பின் பாவங்கள் அனைத்தும் மன்னிக்கப்படுவதோடு மட்டுமல்லாமல் அவனுடைய மனைவி, அவனுடைய மக்கள், அவனுடைய பிள்ளைகள், பேர பிள்ளைகள், கொள்ளு பிள்ளைகள், எள்ளு பிள்ளைகள் யாவருக்குமாக மறுமை நாளில் சிபாரிசு செய்யக்கூடிய பாக்கியத்தை, ஷஃபாத்து செய்யக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹு ஜல்ல ஷானஹு வ தஆலா அந்த மனிதனுக்கு 90 வயதை அடைந்தும் அவன் உயிரோடு இருந்தான் என்று சொன்னால் அல்லாஹு ஜல்ல ஷானஹு வ தஆலா அந்த மனிதனுக்கு அப்படிப்பட்ட உயர்வான பாக்கியத்தை வழங்குவதோடு மட்டுமல்லாமல் வான மண்டலத்தில் அவனுடைய பெயர் பொறிக்கப்பட்டு அதற்கு கீழாக ஒரு வாசகமும் எழுதப்படும் என்கிறார்கள் அல்லாஹு ஜல்ல ஷானஹு. அல்லாஹு தஆலா இவ்வாறு எழுதுகிறாராம், இந்த மனிதனை இரட்சகன் பூமியில் தடுத்து வைத்திருக்கிறான் என்கின்ற வாசகம் அதில் எழுதப்பட்டிருக்கும் என்பதாக அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறியதாக உஸ்மான் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அறிவிக்கக்கூடிய ஹதீஸ் அஹ்மதிலும் திர்மிதி ஷரீஃபிலும் பதிவு செய்யப்படுகின்றது என்றால் சுப்ஹானல்லாஹ்.
ஒரு 60 வயது என்பது எந்த அளவிற்கு பாக்கியம் பொருந்திய வயது, ஒரு 70 வயது என்பது எந்த அளவிற்கு அதைவிடவும் பாக்கியம் பொருந்திய வயது, ஒரு 80 ஒரு 90 வயது மிக குறைந்த மக்கள் தான் 90 வயதை கடந்திருப்ப அவர்கள் அல்லாஹ் தாலா அவர்களிடத்திலாம் நாம் ஆசீர்வாதங்களை வாங்கிக் கொள்ள வேண்டும். அத்தகைய பெரிய மனிதர்களை பார்க்கின்ற பொழுது 70 வயதை கடந்து விட்டவர்கள், 80 வயதை கடந்து விட்டவர்கள், அவர்களிடத்திலெல்லாம் நாம் அவர்களிடத்தில் சென்று அவருடைய துஆக்களை பெற்றுக்கொள்ள வேண்டும். அவர்களுக்கு பேர பிள்ளைகள், கொள்ளு பிள்ளைகள், எள்ளு பிள்ளைகள் இருந்தார்கள் என்று சொன்னால் அவர்களை ஒரு மலரை விட மெல்லியதாக அவர்களை நாம் பாதுகாக்க வேண்டும். ஏனென்றால் நாம் சொர்க்கத்திற்கு செல்வதற்குண்டான ஒரு வழிவகையாக அந்த 90 வயதை கடந்த அந்த கிளப்பழங்கள் நமக்கு அல்லாஹ்விடத்தில் சிபாரிசு செய்வார்கள். அவருடைய துஆக்களை நாம் பெற்றுக்கொள்ள வேண்டும். அல்லாஹ் தஆலா அருள் புரிவானாக. அத்தகைய சீதேவிகளில் இருக்கின்ற வரைக்கும் நமக்கு அல்லாஹ் அருள் புரிவான். இது போன்ற ஒரு துஆவை சூரத்து நம்ல 27வது அத்தியாயத்தில் இறைத்தூதர் சுலைமான் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் கேட்பார்கள். அது சற்று வாக்கியம் வேறுபாடாக இருக்கும். கடுமையான பஞ்சம் நிலவியது சுலைமான் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களுடைய காலகட்டத்தில். அவர்களை பற்றி தான் தெரியும், உலகத்தையே ஆண்டவர்கள், பெரும்பகுதியே ஆண்டவர்கள், எல்லா உயிரினங்கள் வாழ்வினங்கள் எல்லாவற்றினுடைய மொழியும் பாஷைகளும் தெரிந்தவர்கள் அவர்கள். ஒரு முறை அங்கு இருக்கக்கூடிய மக்களை எல்லாம் அழைத்து கொண்டு நாம் மழைக்காக மழை வேண்டி பிரார்த்தனை செய்வோம் என்பதாக அவர்கள் வாசல் தம்முடைய அரண்மனையிலிருந்து வெளியே வருகிறார்கள். ஒரு மிகப்பெரிய திடலுக்கு வருகிறார்கள். முதல் நபராக இறைத்தூதர் சுலைமான் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் தமது படை பட்டாளங்களோடு வருகிறார்கள். சிறிது நேரம் அந்த இடத்தில் இருக்கிறார்கள். இருந்துவிட்டு நாம் துவா செய்ய வேண்டாம், மழைக்காக துவா செய்ய வேண்டாம், வாருங்கள் சென்று விடலாம் என்று திரும்பி சென்று விடுவார்கள். எல்லா மக்களுக்கும், கூடியிருந்த மக்களுக்கெல்லாம் ஆச்சரியம், அமைச்சர் பெருமக்களுக்கெல்லாம் ஆச்சரியம். இறைத்தூதர் சுலைமான் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களே, எங்களுடைய எஜமானரே, எங்களுடைய நபியே, எங்களுடைய அரசரே, நீங்கள் எல்லாம் நாமெல்லாம் துவா செய்ய வேண்டும், மழை இவ்வளவு சிரமம் இருக்கிறது, மழைக்காக துவா செய்துதான் நீங்கள் எல்லாம் வெளியேறினீர்கள். ஆனால் துவா செய்யாமல் மழை வேண்டி பிரார்த்திக்காமல் நீங்கள் திரும்பி வந்து விட்டீர்களே, காரணம் என்ன என்று கேட்கின்ற பொழுது தப்சீர் அபி ஹாத்திமில் இந்த செய்தி பதிவு செய்யப்படுகின்றது. அந்த வசனத்திற்கு கீழாக சுலைமான் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் சொன்னார்கள், நீங்கள் அறியாததை நான் ஒரு விஷயத்தை நான் அறிந்து கொண்டேன். மழைக்காக நாம் துவா செய்யலாம் என்று நான் வீதியில் இறங்குகின்றேன். ஒரு எறும்பு மல்லாக்க படுத்து கொண்டது. மல்லாக்க படுத்துக்கொண்டு தன்னுடைய இறைவனிடத்தில் துவா செய்வதை நான் என்னுடைய காதினால் கேட்கிறேன் என்று சொல்லிவிட்டு அந்த துவாவை அவர்கள் சொல்லுகிறார்கள். அந்த எறும்பு துவா செய்கிறதாம், எங்கள் இறைவா, பிற படைப்பினங்கள் போன்று, மனிதர்கள் போன்று, ஜின்கள் போன்று, ஏராளமான உயர்ந்த படைப்பினங்களை போன்று எறும்பாகிய நாங்களும் ஒரு படைப்பினம்தான்.
அந்த மழைக்காலம் வருகின்ற பொழுது எப்பொழுது பூமியும் அந்த சுவர் பகுதிகளும் தரை பகுதிகளும் ஈரமாக இருக்கின்றதோ அப்பொழுதுதான் எங்களுக்கு வாழ்வாதாரம் கிடைக்கும். நாங்கள் வாழ வேண்டும் என்றால் பூமி எப்பொழுதும் ஈரப்பதமாக இருந்து கொண்டே இருக்க வேண்டும். ஆகவே எங்களுக்கு நீ தண்ணீரை தா, எங்களுக்கு நீ மழையை பொழிவித்துக் கொள் என்பதாக அந்த எறும்பு பிரார்த்தனை செய்கிறது. ஆகவே அல்லாஹு ஜல்ல ஷானஹு வ தஆலா அந்த எறும்பினுடைய பிரார்த்தனையை அங்கீகரித்து நம் யாவருக்குமாக துஆவாக அதை ஏற்றுக்கொண்டு நமக்கான துஆவாக அங்கீகரித்து கொண்டு அல்லாஹு தஆலா மழையை தருவான் என்று இறைத்தூதர் சுலைமான் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் கூறியதாக தஃசீர் இப்னு அபீ ஹாத்திமில் பதிவு செய்யப்படுகிறது. இதுவெல்லாம் ஒரு சிரமங்களின் பொழுது, ஒரு கவலையின் பொழுது, ஒரு தொடரான நிகழ்வுகளின் பொழுது நமக்கு கிடைக்கக்கூடிய ஒரு ஆறுதலான துவாவாக இந்த துவா இருக்கின்றது. இந்த துவாவை நாம் அனுதினமும் எப்பொழுதும் ஓதிக்கொண்டே இருக்க வேண்டும் என்பதையும் கூறிக்கொண்டு ஒரு சிறிய தஸ்பீகையும் நான் உங்களுக்கு சுட்டிக்காட்டுகின்றேன். அபூதர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள், திர்மிதி ஷரீஃபில் இந்த ஹதீஸ் பதிவு செய்யப்படுகின்றது 3386வது ஹதீஸாக. எவர் ஒருவர் ஃபஜ்ர் தொழுத பிறகு யாரிடத்திலும் பேசாமல், அதாவது உங்களுடைய துவாக்கள் எல்லாம் முடிந்த பிறகு யாரிடத்திலும் பேசாமல் தம்முடைய இரண்டு கால்களையும் மடக்கி வைத்துக் கொண்டு லா இலாஹா இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு லஹுல் முல்கு வலஹுல் ஹம்து யுஹ்யி வ யுமீத் வ ஹுவ அலா குல்லி ஷையின் கதீர். வணக்கத்திற்குரியவன் அல்லாஹ்வை தவிர வேறு யாரும் இல்லை, அவன் தனித்தவன், அவனுக்கு யாரும் இணையாக கிடையாது, ஆட்சி அதிகாரம் அனைத்தும் அவனுக்கே இருக்கிறது, அவனே யாவற்றையும் உயிர்ப்பிக்க செய்கிறான், அவனே யாவற்றையும் மரணிக்கவும் செய்கிறான், அனைத்து பொருட்களின் மீதும் சக்தி உள்ளவனாக இருக்கிறான் என்கின்ற இந்த நான்காவது கலிமாவை எவர் ஒருவர் அதிகாலை ஃபஜ்ருக்கு பிறகு 10 முறை ஓதுகிறாரோ, நன்றாக விளங்கிக் கொள்ள வேண்டிய விஷயம், 10 முறை ஓதிக்கொள்கிறாரோ அவருக்கு 10 நன்மைகள் எழுதப்படும், அவருக்கு 10 தீமைகள் அழிக்கப்படும், அவருடைய 10 படித்தரங்கள் சொர்க்கத்தில் அவருடைய 10 அந்தஸ்துகள் உயர்த்தப்படும். அவருக்கு அன்றைய நாளில் ஏதேனும் விரும்பத்தகாத நிகழ்வுகள் ஏதேனும் நடப்பதாக இருந்தால் அதை விட்டும் அவர் பாதுகாப்பு அடைந்து விடுவார். அத்தோடு மட்டுமல்லாமல் ஷைத்தானுடைய தீண்டுதல்கள் தூண்டுதல்கள் எதுவெல்லாம் அன்று அவருக்கு நடக்க இருக்கிறதோ அத்தனையிலிருந்தும் அவர் பாதுகாப்பு பெற்று விடுவார். அவருடைய குற்றங்கள் யாவும் மன்னிக்கப்பட்டுவிடும். அவர் இணை வைக்காமல் இருக்க வேண்டும் என்று அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறியதாக அபூதர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள். ஆக பல்வேறு சிரமங்கள் நம்முடைய பிள்ளைகள் நம்முடைய சந்ததிகள் நாம் நன்றாக இருக்க வேண்டும் என்று சொன்னால் முதலில் கூறிய அந்த துஆ.
கூடுதலாக இந்த தஸ்பீகையும் நாம் ஓதிக்கொள்கின்ற பொழுது நாம் அனைத்திலிருந்தும் பாதுகாப்பு அடைந்தவர்களாக நாம் ஆகிவிடுவோம். வல்லோன் அல்லாஹு ஜல்ல ஷானஹு வ தஆலா நம்முடைய செயல்பாடுகள் யாவையும் நலவுகளாக ஆக்கி அதை ஏற்று அதற்குண்டான நன்மைகளை நமக்கு நிரப்பமாக தருவானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.